Hello friends, welcome back to Madurai lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு காரசாரமான மதுரை ஸ்டைலில் தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கரண்டி நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் காரத்துக்கு அஞ்சு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். சட்னி காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் நாலு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எனக்கு அஞ்சு தேவைப்படுது, நான் அஞ்சு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நான் கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்பயும் ஃபுல்லாக வதங்க வேணாம், ஓரளவு வதக்கினா போதும். நெக்ஸ்ட்டு நான் கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நான் நாலு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு ஜாஸ்தியாக வேணாம், கம்மியாக வேணும்னா நீங்கள் இன்னொரு தக்காளி குறைச்சிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நான் கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும் போது நல்லா வதங்கிடும் சீக்கிரமாகவே. இந்த மாதிரி உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி புதினா இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். சட்னி ரொம்ப டேஸ்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா சட்னி நிறையா கிடைக்கணும்னா. நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கல, இதுவே எனக்கு போதும். நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பை அமர்த்திக்கிறேன். மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். சூடாக அரைச்சிடாதீங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிச்சாச்சு. இட்லி தோசைக்கு ஏற்ற அருமையான தக்காளி சட்னி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.